நான் சம்மந்தமாக கதைக்க விரும்புகிறேன். ஒரு வயசு போன ஒரு ஐயா ஒரு ஆள் இருந்தவர், 75 வயசு, 1940 சொச்சம் ஏதோ ஆண்டில் பிறந்தவர். அப்போ 75 இல்லை, 50, 75, 80, 78, 79 வயசு. எனக்கு 7ஆம் மாதம் 21ஆம் தேதி கடிதம் எழுதியிருந்தார். பருத்தித்துறை வைத்தியசாலையிலிருந்து யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு ஒரு பெரிய அட்டூழியம் நடக்குது. தான் ஜனாதிபதி கடிதம் எழுதினான், ஆளுநருக்கு எழுதினான், கடைசியா இங்கே அங்கெல்லாம் எழுதினான். கிட்டத்தட்ட 5 வருஷம் தான் போராடினான் மருத்துவ ஊழலுக்கு எதிராக சொல்லி ஒரு ஃபுல் டாக்குமெண்ட்டையும் எனக்கு அனுப்பி, ஒரு கடிதத்தையும் எனக்கு அனுப்பி, ஒரு எக்கச்சக்கமா எத்தனை பேருக்கு எல்லாருக்கும் போஸ்ட் பண்ணின அந்த கடிதங்கள், அந்த அடிக்கட்டி எல்லாத்தையும் அனுப்பி, ஐயா யாருமே நடவடிக்கை எடுக்கல, நீங்க எடுக்க மாட்டீங்களான்னு கேட்ட ஒரு கடிதம். நான் வழக்க சம்பந்தம் ஒன்று சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு நான் யோசிச்சேன், இப்படி ஒரு வயசு போன மனுஷன் தன் தங்கச்சியின் ஹஸ்பண்டை பொடியை வெட்டி வெட்டி கொடுத்தேன்னு சொல்லி இந்த ஆள் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் தந்த விடக்கூடாது என்று நானும் அதை ஃபேஸ்புக் லைவ்ல நம்பி சொல்லி அவர்கிட்ட சொன்னேன், ஐயா நீங்கள் சாட்சி வயசு முக்கியமானால் நீங்கள் எங்கேயும் ரோட்டு வழியை போய்க்கல இடிச்சு போடுவாங்க, இதால நீங்க பேசாம இருங்க, நான் கடைசியா உங்களை நான் கோர்ட்ஸுக்கு கூட்டிக் கொண்டு போறேன்ட்டு நேற்றைய தினம் வழக்கு கொண்டு எடுக்கப்பட்ட போது நான் எங்கேன்னு சொல்லல, நீதிவான் சொன்னவர் உங்களோட சாட்சியை கூட்டிக் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் இவ்வளவு ஆளும் கூட்டிட்டு வரையில, இந்த நான் எதிர்பார்த்தேன்னா நேர சாட்சியை நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போவாங்க உண்டு, இல்லை போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன்னு சொன்னேன். நேற்று நான் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போனேன். நான் கதைக்கு சரியான கவலையா இருக்கு. நான் அப்ப நேற்று பின்னர் அங்கே போய்க்கல அவரோட கம்யூனிகேஷனுக்கு வந்து அந்த கம்யூனிகேஷன்ல இருந்து தான் எனக்கு அனுப்பின இமெயில்ல இருந்து எல்லாமே இருக்கு. நான் அதை நீதிமன்றத்துக்கு கொடுக்குறேன். இனிமே யாரையுமே நான் பாவம் பார்க்க போறதும் இல்லை. ரெண்டாவது, நாங்கள் யாருக்காகவும் அடிபட போகக்கூடாது. ஒரு விஷயத்தை சொல்ற இளம் பிள்ளைகளுக்கு தயவு செய்து உங்க வீட்டில் இருக்கிற ராமநாதன் அர்ச்சுனாண்டா இப்ப பட்டி தொட்டி வரைக்கும் ராமநாதன் அர்ச்சுனாவை தெரியும், செய்த நல்ல விடயங்களும் தெரியும், கூடாத விடயங்களும் இவர்கள் தூட்டி கொண்ட விடயங்களையும் குழந்தை பிள்ளைகள் பார்ப்பினும். இந்த வீடியோ கட்டாயம் கொண்ட பிள்ளைகள்ட்ட காட்டுங்க. இது வந்து அப்பா அடிக்கடி சொல்லுவார், நீதி நேர்மை நீதியா நியாயமா வாழ வேணுமா அல்லது யதார்த்தமா வாழ வேணுமான்றதை நீயே தீர்மானிச்சுக்கொள். அப்பா வந்து ஒரு நீதி நேர்மை நியாயம் என்று வாழ்ந்துதான் 3 மாதம் சிறையில கூட இருந்தவர். நான் அதை பற்றி கதைக்க விரும்பல, வட்டுவாக இல்லை, சரி அதை விடுவோம், அதை நான் கதைக்கவும் விரும்பல. அதை திருப்பி எதிர்த்து கேட்டபடியா அண்ணாவையும் பிடிச்சு அடைச்சு கடைசியா அதுக்கு பிறகு எங்களுடைய பெரியப்பாண்ட மகன் ஒருத்தன் அவன் அப்படின்னா மாமாவையும் பிடிக்க போறீங்க அண்ணாவையும் பிடிக்க போறீங்கன்னா எங்க அண்ணன் என்னையும் பிடிங்கன்னு சொன்ன பிறகுதான் எல்லாரையும் விட்டவன். அந்த அளவுக்கு ஒரு நிலைமை இருந்தா அது யார் எந்த கொம்பனா இருந்தாலும் நீதி நேர்மை நியாயம் என்று நீதி நேர்மையான்றது அப்பாட மொழி. அப்பா எனக்கு சின்ன படிப்பிக்க சொல்லுவார், ஒன்று சொல்லுவார், நம்ப நட நம்பி நடவாத வாழ்க்கையில தயவு செய்து ஒவ்வொரு அப்பாக்களுக்கும் ஒரு ரிக்வெஸ்ட், உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லி வளருங்கோ, நம்ப நட நம்பி நடவாது என்று. அதாவது உலகம் உன்னை நம்புற மாதிரி உண்மையானவனா வாழ்க்கை பழகு, யாரையுமே இந்த உலகத்துல நம்ப கூடாது. கௌசல்யாவும் சில நேரத்துல கேட்கும், எல்லாருமே இப்படித்தான் என்னன்னா எல்லாருமே துரோகிகள் தான் என்னன்னா, இல்ல பெத்த அம்மா அப்பாவை தவிர வேற எல்லாருமே எங்களுக்கு துரோகம் செய்யணும், நாங்கள் அதுக்கு தயாரா தான் இருக்கணும். நான் தயாரா தான் இருக்கேன், இந்த வரைக்கும் அது தயாரா தான் இருக்கிறேன். இந்த துரோகத்தின் மேக்சிமம் துரோகம் நேற்று கேட்டேன்னா அந்த ஐயாட்ட, ஐயா நீங்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்களான்னு கேட்க, உடனே ப்ரிப்பேர் பண்ணிடலாம் தானே, நாளைக்கு விடிய வாங்க, நான் நாளைக்கு விடியன்னு சொல்லி இன்றைய காலம் அடிச்சு கேட்க சொன்னார். இல்லை, நான் அது வரையலாது, பக்கத்துல இருந்து வேற கதைக்கணும், நான் வரையலாது, செய்கிறத செய்யுங்க. இப்போ நான் சொன்னேன், ஐயா நீங்கள் சொன்னபடியா நான் இன்றைக்கு தெளிவாக போலீஸில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போகிறேன், உங்களோட டீட்டெயிலையும் கொடுத்து நீங்கள் இந்த இவ்வளோத்தையும் தந்து தான் நான் இவ்வளவு வழக்குகளும் போடப்பட்டது. இப்போ நீங்கள் இவ்வளோத்தையும் நான் தந்ததை இவ்வளோ நாள் நான் அவரிடம் கொடுக்கல. ஸோ இப்போ நான் நீங்கள் தந்ததை நான் கொடுக்குறேன். நீங்கள் என்ன ஏனென்றால் தேடி பிடிச்சிட்டாங்க. தேடி பிடிச்சி சாட்சிக்கு என்ன நடந்துட்டு சாட்சி ஒன்றும் கதைக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு அது பிரச்சனையும் இல்லை. எனக்கு என்ன கவலை என்றால், இவங்களை நம்பித்தான் நாங்கள் ஒரு பொது விஷயத்துல ஒரு அடிபாட்டு ஒன்றுக்குறாங்கிறோம். அதான் சொல்லுவேன், ஒரு சமூகத்துல அதாவது சொல்ல ஜதார்த்தவாதி வெகுசன விரோதி என்று சொல்லுவாங்க. அதாவது ஜதார்த்தமா உண்ட கதைச்சிட்ட மட்டும் வைங்க, உலகமே எதிர்க்கும் உங்களுக்கு. உதாரணத்துக்கு தையிட்டி விகாரைய மட்டும்தான் சொன்னான் நான் இடிக்க ஏலாண்டு. ஏன்னா அது இடிக்க இயலாதடா, அது இடிக்கிற நாள் ஆண்டு நான் மொட்டை வலிக்கிறேன்னு சொன்னேன்டா, இடிக்க இயலாது. இடிக்கிறதுக்காண்டி போராடலாம், போராடி மக்களை மாத்தலாம், வாக்களை வேண்டலாமே ஒழிய இடிக்க இயலாது. ஆனா தையிட்டி விகாரை இப்படி ஒரு ஏரியாவில் கட்டி இருந்தால் அந்த விகாரையில இருந்து ஒரு அடி கங்கால காணி பிடிக்கலான்றது என்னுடைய பாலிசி. அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதை பேருந்து இப்ப நான் பார்க்கிறேன் என்றால் கடைசியா நான் அதை சப்போர்ட் பண்ண மாதிரி இவங்க ஆளுநர் ஒரு ஒன்றுமே செய்யாத மாதிரி தான் அந்த கதை வந்திருக்குது. ஆளுநர் சொன்ன கதையைத்தான் நான் சொன்னேன். நான் ஆளுநர் தெளிவா சொன்னவர், பொதுமக்கள் அந்த தையிட்டி விகாரைக்கு நஷ்ட ஈடு வேண்டது தயாரா இருக்கிறார் சொல்லி அவர் சொன்ன கதைக்கு தான் நான் சொன்னேன். அப்படி என்ன நஷ்ட ஈட வேண்டிக் கொண்டு மிச்ச காணிய மக்கள்கிட்ட ஒப்படைச்சு போட்டு அந்த கோயில் இடிக்கிறது ஒரு அரசியல் ஆக்காதேங்க கொண்டு சொன்னேன். எனக்கு நான் ஒரு வெகுஜன விரோதியா போயிட்டேன். ஆனா இடிக்க போறோம் இடிக்க போறோம் வாங்குவோம்னு சொல்லி கருப்புல தலையை தண்ணி கருப்புல ஒரு துணியையும் கட்டி கொண்டு ஒரு 200 பேரையும் கூட்டிக் கொண்டு ரோட்ல போனா அவன் மக்களுடைய பிரதிநிதி இல்ல. ஜதார்த்தத்தை ஜோதிச்சு பாருங்கோ, இது நடக்காது என்று சொன்னா அது நாங்கள் ஒரு விரோதி. சரி, அது பரவாயில்லை எனக்கு. இப்ப என்னண்டா எனக்கு அது சரியான கவலை. எனக்கு அது என்ன பதில் சொல்றேன்னு தெரியாது, என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதுல இப்ப சம்பந்தப்பட்ட அந்த அவர் சொல்லியிருக்கார், நான் கோர்ட்ஸுக்கும் வர மாட்டேன் போலீஸுக்கும் வர மாட்டேன் என்றால் இதுல இருந்து எனக்கு ஒரு கற்றுக்கொண்ட பாடம் என்னண்டா, ஒருத்தரையும் நம்பி நாங்கள் ஒரு பொது விஷயத்துல போய் சண்டை பிடிக்க கூடாது. அவருக்கு ஒரு நியாயம் இல்லைன்னா அவர் போய் கதை கட்டும்.